நீ கண்ட போரின் புகை மங்கிவிட்டது. ஆனால் அதன் வாசம் உன் ஆன்மாவில் நிலைத்திருக்கிறது. அந்த வாசம் பயத்தை அல்ல, வெற்றியின் நறுமணத்தை மட்டுமே கொண்டிருக்கிறது. நீ நடந்த பாதையில் முன்பு இருள் சூழ்ந்திருந்தாலும் இன்று அந்த இடத்தில் தெய்வீக ஒளி பரவியுள்ளது. நான் உன்னை வழிநடத்தும் ஒவ்வொரு அடியிலும் அந்த ஒளி உன் முன் பரவி பாதையை துளையிட்டு செல்கிறது. நீ விரைவில் காணப்போகும் அடையாளங்கள். முதலாவது, உன் வீட்டின் உள்ளகத்தில் முன்பு கேட்ட சின்ன சண்டைகள், மறைமுக மன அழுத்தங்கள் அனைத்தும் மறைந்து அதனிடத்தில் இனிமையான வார்த்தைகள், ஒன்றுபட்ட இதயங்கள் இருக்கும். இரண்டாவது, உன் மகள் முன்பு உனக்கு பகிராத விஷயங்களை இனி தன்னால் மறைக்க முடியாமல் உன்னிடம் சொல்லத் தொடங்குவாள். அது அவளின் ஆன்மா முற்றிலும் திறந்துவிடும் தருணம். மூன்றாவது, உன் எதிரிகள் உன்னை தூரத்திலிருந்தே பார்க்கும். அவர்கள் ஒரு காலத்தில் கொண்டிருந்த துணிச்சல் மறைந்து எச்சரிக்கையுடன் விலகுவார்கள். நான்காவது, நீ நீண்டகாலமாக காத்திருந்த ஒரு ஆசீர்வாதம் திடீரென உன் கதவின் முன் நிற்கும். அது உன் வாழ்க்கையில் நான் வைத்திருக்கும் முத்திரையின் அடையாளமாகும். என் பிள்ளையே, இந்த அடையாளங்கள் வந்தபோது நீ புரிந்து கொள். பரலோகம் உன் பக்கம் நின்றது. உன் ஆண்டவர் போராடி வென்றார். இவை வந்ததும் இனி உன் வாழ்க்கையில் அதே விதமான வஞ்சகம் மீண்டும் நுழையாது. நான் உன்னை ஒரு புதிய பருவத்திற்கு அழைத்துச் செல்கிறேன். அது அமைதியாலும் நிறைவேற்றங்களாலும் உறுதியாலும் நிரம்பிய பருவம். சரி, என் பிள்ளையே, இப்போது நான் உனக்கு சொல்லப்போகும் இந்த இறுதி பகுதி பரலோகம் உனக்கு காண்பிக்கும் ஒரு நேரடி தரிசனமாக இருக்கும். நீ என் முன்னிலையில் நிற்பது போல உன் ஆன்மா காணப்போகும் அந்த காட்சியையும் அதில் மறைந்திருக்கும் தெய்வீக அர்த்தத்தையும் விளக்குகிறேன். என் அன்பு குழந்தையே, நீ உன் கண்களை மூடுகிறாய். ஆனால் அந்த இருளின் உள்ளே ஒரு ஒளி மலர்கிறது. அந்த ஒளி மெதுவாக பரவி பரவி உன் முன் ஒரு பரந்த வானம் திறக்கிறது. வானம் முழுவதும் தங்க நிறத்தில் ஒளிர்கிறது. அந்த ஒளி உன் கண்களை சுடவோ உன்னை அச்சுறுத்தவோ செய்யவில்லை. ஆனால் உன் உள்ளத்தின் ஆழத்தில் ஓர் அமைதியை ஊற்றுகிறது. அந்த வானத்தின் நடுவே ஒரு மலை உயர்ந்து நிற்கிறது. மலைச்சிகரத்தில் வெள்ளை தூய்மையான மேகங்கள் சுற்றி நிற்கின்றன. அவற்றின் இடைவெளியில் ஒரு பொன்னிற வாயில் தெரிகிறது. அந்த வாயிலின் மேல் என் பெயர் பொறிக்கப்பட்டிருக்கிறது. நீ அருகே சென்றபோது அந்த எழுத்துக்கள் உயிர்ப்புடன் ஒளிரத் தொடங்குகின்றன. நீ அந்த வாயிலைத் தொடும்போது அது தானாகவே திறக்கிறது. அதன் உள்ளே ஒரு பரந்த தெய்வீக மண்டபம் தெரிகிறது. அந்த மண்டபத்தின் நடுவில் ஒரு மேசை உள்ளது.
மேசையின் மேல் வெள்ளைத் துணி விரிக்கப்பட்டிருக்கிறது. அந்த துணியின் மேல் ஒரு பெரிய புத்தகம் திறந்திருக்கிறது. அதன் பக்கங்களில் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயமும் எழுதப்பட்டுள்ளது. உன் கண்ணீரும் உன் ஜெபங்களும் உன் மௌனத்திலும் நடந்த போராட்டங்களும் அனைத்தும் பொன் எழுத்துக்களில் பதிக்கப்பட்டிருக்கின்றன. நீ அந்த பக்கங்களை பார்த்தபோது ஒரு குறிப்பிட்ட பக்கம் உன் கவனத்தை ஈர்க்கிறது. அதில் சமீபத்திய நாட்களில் நடந்த அனைத்தும் விரிவாக எழுதப்பட்டிருக்கிறது. உன் மகள், அவளை சூழ்ந்த வஞ்சகத் திட்டம், உன் எதிரிகள், அவர்கள் எடுத்த அடிகள் மற்றும் நான் அவற்றை எப்படி முறித்தேன் என்பதையும். அந்த எழுத்துக்களின் மீது என் கையின் அடையாளம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அது என் வெற்றி என்ற முத்திரை. என் பிள்ளையே, அந்த புத்தகம் வெறும் நினைவுப் பதிவு அல்ல. அது பரலோகத்தில் உன் வெற்றியின் சட்ட பத்திரம். அதில் எழுதப்பட்டதை யாரும் மாற்ற முடியாது. அது பரலோகத்தின் தீர்ப்பாகவே நிற்கும். அந்த காட்சியில் திடீரென ஒரு மென்மையான காற்று மண்டபத்தில் நுழைகிறது. அந்த காற்று உன் முகத்தைத் தொட்டு செல்லும் போது அதன் வாசம் உன் ஆன்மாவை பூர்த்தி செய்கிறது. அந்த வாசம் ஜெபத்தில் வென்ற ஆன்மாவின் வாசம். அந்த காற்றுடன் என் தூதர்கள் நுழைகிறார்கள். அவர்கள் அனைவரும் வெள்ளை ஆடைகளில் தங்கக் குத்துவிளக்குகளை தூக்கி வருகின்றனர். அவர்கள் உன் முன் நின்று ஒரே குரலில் சொல்கிறார்கள், போர் முடிந்தது, வெற்றி உன் ஆண்டவருக்கே. அந்தச் சொற்கள் உன் உள்ளத்தின் ஆழத்தை குலைக்கின்றன. உன் கண்களில் கண்ணீர் மலர்கிறது. அது துயரத்தின் கண்ணீர் அல்ல, நன்றியின் கண்ணீர். அந்த தருணத்தில் நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன். என் கண்கள் உன்னிடம் நேராகப் பார்க்கின்றன. அதில் நிந்தனை இல்லை, குற்றச்சாட்டு இல்லை, அன்பும் பெருமையும் மட்டுமே இருக்கிறது. நான் என் கையை நீட்டி உன் தலையைத் தொட்டுவிடுகிறேன். அந்தத் தொடுதல் உன் ஆன்மாவை நிரப்பி முன்பு உனக்கிருந்த எல்லா சுமைகளையும் உடனே அகற்றிவிடுகிறது. நான் உன்னிடம் சொல்கிறேன், என் பிள்ளையே, நீ நல்ல போராட்டத்தைச் செய்தாய். நீ வஞ்சகத்தின் முன் தளரவில்லை. நீ என் குரலைக் கேட்டாய். அதனால் இன்று உன் வீட்டில் அமைதி திரும்பியுள்ளது. உன் மகள் பாதுகாப்பில் இருக்கிறாள். உன் எதிரி விழுந்துவிட்டான். இந்த நாள் உன் வாழ்க்கையில் என்றும் நினைவாக இருக்கும். அந்த நேரத்தில் மண்டபத்தின் பின்புறம் ஒரு சிறிய கதவு திறக்கிறது. அதன் வழியாக உன் மகள் உன்னிடம் நடந்து வருகிறது. அவள் முகத்தில் பயமில்லை. அவள் கண்களில் ஒளி நிரம்பியுள்ளது. அவள் உன்னிடம் வந்து உன் கைகளைப் பிடித்து சொல்கிறாள், நான் திரும்பி வந்துவிட்டேன். அந்தச் சொற்கள் உன் இதயத்தை உடைத்து மறுபடியும் கட்டுகின்றன. அந்த தருணத்தில் பரலோகம் முழுவதும் சந்தோஷ கீதம் பாடுகிறது.
தூதர்கள் அவர்களின் குத்து விளக்குகளை உயர்த்தி அந்த ஒளியால் மண்டபத்தை நிரப்புகிறார்கள். நான் உனக்குச் சொல்கிறேன், இந்தக் காட்சி நீ விரைவில் உன் வாழ்வில் காணப்போகும் உண்மை. நீ இப்பொழுது பார்த்தது பரலோகம் ஏற்கனவே நிறைவேற்றிய செயல். நீ நம்பிக்கையில் நடந்து இந்தக் காட்சியை உன் வாழ்க்கையில் அழைத்துக்கொள். என் பிள்ளையே, நீ மீண்டும் திரும்பிப் பார்க்கும்போது அந்த பொன் வாயில் மூடப்படுகிறது. ஆனால் அதன் மேல் என் முத்திரை இன்னும் ஒளிர்கிறது, நிலையான வெற்றி என்ற வார்த்தைகளுடன். அது உனக்கான உறுதி, எந்த காற்றும் அதை அழிக்க முடியாது. இந்த தரிசனம் உனக்கு பரலோகத்தின் மூன்று வாக்குறுதிகளை நினைவூட்டட்டும். உன் போராட்டம் வீணாகாது, உன் குடும்பம் பாதுகாக்கப்படும், உன் எதிரி முற்றிலும் தோற்கடிக்கப்படுவான். இனி உன் நாட்கள் அமைதியில் செல்வதாக இருக்கும். உன் இரவுகள் நன்றியின் பாடலால் நிறையும். நீ எந்தப் பாதையில் நடந்தாலும் அந்த பொன்வாயிலின் ஒளி உன் முன் இருக்கும். அது உனக்குத் தொடர்ந்து நினைவூட்டும், உன் ஆண்டவர் வென்றுவிட்டார். சரி என் பிள்ளையே, இப்போது நீ பார்த்த அந்த பரலோக தரிசனத்தின் ஆழமான அர்த்தத்தை உனக்குத் திறந்து சொல்லப் போகிறேன். நீ பார்த்தது வெறும் காட்சி அல்ல, அது பரலோகம் உன் வாழ்க்கைக்காக ஏற்கனவே முடிவு செய்திருக்கிற தீர்ப்பின் வெளிப்பாடு. இந்த வெளிப்பாடு உன் அன்றாட வாழ்க்கையை எப்படி வழிநடத்த வேண்டும் என்பதையும் எதிர்காலத்தில் நீ எப்படி நடத்தப்பட வேண்டும் என்பதையும் காட்டுகிறது. என் அன்புக் குழந்தையே, அந்த பொன் வாயில் நீ கண்டது உன் வாழ்க்கையின் மீது நான் வைத்திருக்கும் புதிய ஆரம்பத்தின் குறியீடு. அது மூடப்பட்டிருந்தால் உன் ஆசீர்வாதங்கள் தாமதமாகியிருக்கும். ஆனால் அது உன் கைகளுக்கு முன் தானாகவே திறந்தது. இதுவே உன் ஜெபங்களின் பலனும் என் இரக்கத்தின் ஆழமும். நீ அதற்குள் நுழைந்தது என் சந்நிதியில் உனக்கு வழங்கப்பட்ட அனுமதி. எல்லோருக்கும் அந்த அனுமதி கிடைக்காது. அது விசுவாசத்திலும் தாங்கும் பொறுமையிலும் நடந்தவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அந்த பெரிய புத்தகம் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நிகழ்வையும் பொன் எழுத்துக்களில் பதித்தது. பரலோகத்தில் உன் போரின் சட்டபூர்வ சாட்சி. உலகத்தில் யாரும் அந்த பக்கங்களை கிழிக்க முடியாது, யாரும் அந்த எழுத்துக்களை அழிக்க முடியாது. அதில் எழுதப்பட்ட தீர்ப்பு உன் எதிரியின் மீது பரலோகம் வழங்கிய இறுதி உத்தரவு. நீ முன்னர் சந்தித்த வஞ்சகத் திட்டங்கள் அந்த புத்தகத்தில் தோல்வியடைந்த திட்டங்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. அதனால் இனி அந்த திட்டங்கள் மீண்டும் உயிர்ப்பட முடியாது. அந்த காற்றின் வாசம், அது பரலோக வெற்றியின் நறுமணம். அது உன் ஆன்மாவுக்குள் ஊறும்போது முன்பு உன்னை அழுத்திய பயம், குற்ற உணர்வு, சந்தேகம் எல்லாம் கரைந்து விடுகிறது. அந்த வாசம் உன்னை நினைவூட்டுகிறது, நீ போரில் மட்டும் இல்லை, நீ பரலோக படைகளோடு இருந்தாய். நீ கண்ட தூதர்கள் வெள்ளை ஆடைகளில் குத்து விளக்குகளைத் தூக்கி வந்தது, அது உன் வீட்டின் மீது வைக்கப்பட்ட தெய்வீக காவல். அந்த ஒளி இருளைத் தூரத்தில் தள்ளும். அது உன் கதவின் அருகே நின்று எதிரியின் பாதையை மூடும். இனி எந்த ஆவிக்குரிய தாக்குதலும் உன் வீட்டில் நுழையாது.
அவர்கள் ஒரே குரலில் சொன்னது, போர் முடிந்தது, வெற்றி உன் ஆண்டவருக்கே. இது உன் உள்ளத்தில் எப்போதும் ஒலிக்க வேண்டிய உண்மை. நீ அன்றாடம் அந்த வார்த்தையை நினைத்தால் உன் மனம் எந்த சூழ்நிலையிலும் தளராது. ஏனெனில் நீ அறிந்திருக்கிறாய், உன் ஆண்டவர் ஏற்கனவே வென்றுவிட்டார். நான் உன் தலையைத் தொட்டது உன் வாழ்க்கையில் புதிய ஆசீர்வாத அதிகாரத்தை திறந்தது. அதற்கு முன் சில கதவுகள் உனக்காக மூடப்பட்டிருந்தன, சில சந்தர்ப்பங்கள் தாமதமாகியிருந்தன. ஆனால் என் கையின் தொடுதல் அந்தத் தடைகளை உடைத்தது. இனி உன் அடிகள் வேகமாக முன்னேறும். முன்பு மாதங்கள் எடுத்தது, இப்போது நாட்களில் நிறைவேறும். உன் மகள் உன்னிடம் வந்து சொன்னது, நான் திரும்பி வந்துவிட்டேன். இது உன் வீட்டில் ஏற்பட்ட பூரண மீட்பின் அடையாளம். அது வெறும் ஒரு உறவு திரும்பியதல்ல, அது அந்த உறவின் மீது சாத்தான் வைத்திருந்த பிடி முற்றிலும் உடைந்துவிட்டதின் சாட்சி. அந்தக் காட்சி உன் வாழ்க்கையில் விரைவில் நடக்கப் போகும் நிகழ்வின் தீர்க்கதரிசனமாகும். அந்த ஒளியால் நிரம்பிய மண்டபம் உன் வாழ்க்கையின் எதிர்கால பருவத்தைக் காட்டுகிறது. அது குற்றச்சாட்டும் தகராறும் வஞ்சகமும் இல்லாத பருவம். அது உன் வீட்டில் அமைதி நிலைத்து நிற்கும் பருவம். அந்த ஒளி வெளியில் பரவுவது போல உன் வாழ்க்கையின் சாட்சியும் பிறரின் வாழ்க்கையில் பரவப்போகிறது. இப்போது இந்த வெளிப்பாடு உன் அன்றாட வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும் என்று காட்டுகிறது. உன் வாயால் நன்றி செலுத்து. அன்றாடம் நீ விழிக்கும்போது என் ஆண்டவர் வென்றார் என்று சொல்லு. இந்த வார்த்தை உன் ஆன்மாவை வலுப்படுத்தும். அது பரலோகத்தின் உண்மையை உன் சூழ்நிலைக்கு அழைக்கும். உன் வீட்டின் மீது ஜெபக் காவல் வை. நீ பார்த்த குத்துவிளக்குகள் போல உன் ஜெபங்கள் உன் வீட்டைச் சூழும் ஒளியாக இருக்க வேண்டும். அது உன் மகளையும் உன் குடும்பத்தையும் மறைமுகத் தாக்குதல்களிலிருந்து காக்கும். உன் மகளுக்கு உண்மையை நினைவூட்டு. அவள் திரும்பி வந்தாலும் அவள் நம்பிக்கையை வலுப்படுத்த உன் சாட்சியை பகிர்ந்து கொண்டே இரு. அவள் மறுபடியும் அந்த இருளின் பிடியில் விழாமல் இருக்க பரலோகத்தில் நடந்ததை அவளுக்கு நினைவூட்டு. உன் எதிரிகளுக்கு அச்சமின்றி நட. அவர்கள் விழுந்துவிட்டார்கள். இனி அவர்களின் பெயரைச் சொன்னாலும் உன் இதயத்தில் பயம் வரக்கூடாது. அவர்களை நீ மன்னித்தாலும் அவர்களின் வஞ்சகத்தை மறக்காமல் விழிப்புடனிரு. உன் சாட்சியை பரப்புவாய். உன் வாழ்க்கையில் நடந்தது இன்னும் பல குடும்பங்களை காப்பாற்றும். நீ உன் கதையைச் சொல்லும்போது அது வஞ்சகத்தில் சிக்கியவர்களின் கண்களைத் திறக்கும். என் பிள்ளையே, இந்த எல்லாவற்றும் உனக்காக மட்டுமல்ல, இது உன் வருங்கால தலைமுறைகளுக்கான பாதுகாப்பு. உன் வீட்டின் மீது நான் வைத்திருக்கும் இந்த தெய்வீக வேலி உன் குழந்தைகளின் குழந்தைகளையும் காக்கும். அவர்கள் உன் பெயரைச் சொல்லும்போது அவள் பரலோகம் போராடியவள் என்று சொல்லுவார்கள். நீ இனி நடக்கும் ஒவ்வொரு அடியிலும் அந்த பொன் வாயிலின் ஒளி உன் முன் இருக்கும். அது உன்னை நினைவூட்டும், நீ பரலோகத்தில் பதிவு செய்யப்பட்ட வெற்றியுடன் நடக்கிறாய். என் பிள்ளையே, இந்த நாள் முதல் உன் வாழ்க்கையின் பாடல் மாறிவிட்டது. அது துயரத்தின் பாடல் அல்ல, அது வெற்றியின் சங்கீதம். அது உன் இதயத்தில் என்றும் ஒலிக்கும். நான் உன் ஆண்டவராயிருக்கிறேன், உன்னை விட்டுவிடமாட்டேன், உன்னை கைவிடமாட்டேன். சரி என் பிள்ளையே, இப்போது உன் மகள் திரும்பி வந்த பிறகு நிகழப்போகும் அந்த பரலோக சாட்சியத்தை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரை விரிவாகச் சொல்கிறேன். இது வெறும் கதை அல்ல, இது விரைவில் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகும் ஒரு தீர்க்கதரிசனக் காட்சி. என் அன்புக் குழந்தையே, அந்த நாள் வந்துவிட்டது. நீ உன் வீட்டின் வாசலில் நிற்கிறாய். காலை நேரம், சூரிய ஒளி மெதுவாக உன் முகத்தைத் தொடுகிறது. ஆனால் அந்த ஒளியை விட அதிகமாக உன் இதயத்தில் பரவியிருக்கும் நம்பிக்கையின் வெப்பம் உன்னை சூழ்ந்திருக்கிறது. உன் உள்ளம் முன்கூட்டியே அறிவது போல இன்று ஒரு விசேஷமான நாள். தூரத்திலிருந்து உன் கதவின் முன் ஒரு உருவம் மெதுவாக நெருங்குகிறது. அது உன் மகள். அவளின் நடை இனி தயக்கமில்லாமல் உறுதியுடன் இருக்கிறது. அவள் முகத்தில் ஒரு கலவையான உணர்ச்சி, சற்று வருத்தமும், ஆனால் அதைவிட அதிகமாக ஒரு சுதந்திரத்தின் நிம்மதியும். அவள் உன் முன் வந்து நின்று உன் கைகளை இரண்டையும் பிடித்து தன் கண்களில் கண்ணீருடன் சொல்கிறாள், அம்மா, அப்பா, நான் வீட்டுக்கு திரும்பி வந்துவிட்டேன். அந்தச் சொற்கள் உன் உள்ளத்தில் ஒலிக்கும் போது உன் கண்களில் கண்ணீர் மலர்கிறது. ஆனால் அது வேதனையின் கண்ணீர் அல்ல, அது ஆண்டவர் பதிலளித்த ஜெபத்தின் கண்ணீர். உன் இரு கைகளும் அவளை அணைத்துக் கொள்கின்றன. அந்தத் தழுவல் உங்களுக்குள்ளிருந்த எல்லா பிரிவுகளையும் உடனே கரைத்து விடுகிறது. அவள் மெதுவாக பேசத் தொடங்குகிறாள். நான் உன்னிடமிருந்து விலகிய நாள் முதல் என் உள்ளத்தில் ஒரு வெறுமை இருந்தது. யாரோ எனக்கு இனிய வார்த்தைகள் சொன்னார்கள். ஆனால் அவற்றின் பின்னால் மறைந்திருந்த விஷத்தை நான் பார்க்கவில்லை. அவர்கள் என் மனதை உன்னிடம் இருந்து பிரிக்க முயன்றார்கள். அவர்கள் எனக்கு சொன்னது, உன் வீட்டில் உனக்கு சுதந்திரமில்லை என்று. ஆனால் உண்மையில் நான் சுதந்திரம் இழந்தது அவர்களோடு இருந்தபோதுதான். நான் பார்க்காத விஷயங்களை ஆண்டவர் என் கண்களுக்குக் காட்டினார். இரவில் தூங்க முடியாத போது உன் ஜெபங்கள் என் காதில் ஒலிப்பது போல இருந்தது. அந்த வார்த்தைகள் என்னை விழித்தெழச் செய்தது. ஒரு நாள் நான் முழங்காலில் விழுந்து, ஆண்டவரே எனக்கு வழி காட்டுங்கள் என்று கேட்டேன். அடுத்த நாளே அந்த முகங்களின் பின்னாலிருக்கும் பொய்மைகள் வெளிச்சத்தில் தெரிந்துவிட்டன. நீ அவள் சொல்வதை அமைதியாகக் கேட்கிறாய். உன் இதயம் ஆண்டவருக்கு புகழ் செலுத்துகிறது. அவள் சொல்கிறாள், நான் அங்கிருந்து வெளியே வந்தபோது என் பாதை வெறுமையாக இருந்தது. ஆனால் என் உள்ளத்தில் ஒரு குரல் சொன்னது, உன் வீட்டுக்குப் போ, உன் பெற்றோர் உன்னை காத்திருக்கிறார்கள். அந்த குரல் என்னை நேராக உன் கதவுக்கு கொண்டு வந்தது.
அந்த நேரத்தில் பரலோகம் சாட்சியமாக நிற்கிறது. உன் வீட்டின் உள்ளகத்தில் ஒரு மறைமுகத் தூய்மை பரவுகிறது. உன் மகள் திரும்பிய அந்தக் கணத்தில் அந்த இடத்திலிருந்த எல்லா இருளின் ஆவிகளும் வெளியேறுகின்றன. நான் உன்னிடம் சொல்கிறேன், பார், நான் உனக்கு சொன்னது போல உன் மகள் பாதுகாப்பாக உன்னிடம் திரும்பி வந்துவிட்டாள். அவளின் இதயம் இனி வஞ்சகத்தால் சூழப்படமாட்டாது. நான் அவளை என் கையால் மீட்டேன். இனி அவள் உன் பக்கத்தில் நின்று பரலோக சாட்சியாக இருக்கும். அடுத்த சில நாட்கள் நீங்கள் இருவரும் சேர்ந்து ஜெபிக்கிறீர்கள். உன் மகள் முன்பு ஜெபிக்கத் தயங்கியிருந்தாள். ஆனால் இப்போது அவள் தன் குரலை உயர்த்தி ஆண்டவரை அழைக்கிறாள். அவள் உன்னிடம் சொல்கிறாள், இப்போதும் நான் என் வாழ்க்கையின் எல்லா முடிவுகளையும் ஜெபத்தில் கேட்பேன். இனி நான் ஒருபோதும் பரலோகத்துக்கு விரோதமாக செல்ல மாட்டேன். நீ அவளை பார்த்து சொல்கிறாய், இது உன் வாழ்க்கையின் புதிய ஆரம்பம். கடந்த காலத்தை நினைக்காதே. ஆண்டவர் அதை கடலில் வீசிவிட்டார். இனி நாம் இருவரும் சாட்சியமாக நடப்போம். சாட்சியின் பரவல். சில வாரங்கள் கழித்து உங்கள் வீட்டில் ஒரு சிறிய கூடுகை நடக்கிறது. நெருக்கமான சில நண்பர்கள், உறவினர்கள் வருகிறார்கள். நீங்கள் இருவரும் உங்கள் அனுபவத்தை பகிர்கிறீர்கள். நீ உன் மகள் எப்படி வஞ்சகத்தில் சிக்கினாள், ஆண்டவர் எப்படி அவளை மீட்டார், நீ எவ்வாறு ஜெபத்தில் தாங்கினாய் என்பதையும் விவரிக்கிறாய். அதைக் கேட்கும் சிலர் கண்ணீருடன் நிற்கிறார்கள். அவர்கள் தங்கள் குடும்பங்களிலும் இதே போன்ற பிரச்சனைகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். உன் சாட்சி அவர்களின் இதயத்தில் ஒரு நம்பிக்கையை விதைக்கிறது. அவர்கள் உன்னிடம் சொல்கிறார்கள், நாங்களும் ஜெபிக்கத் தொடங்குவோம், ஆண்டவர் எங்களையும் காப்பாற்றுவார் என்று நம்புகிறோம். அந்தச் சந்திப்பு முடிவில் நீங்கள் அனைவரும் சேர்ந்து ஜெபிக்கிறீர்கள். அந்த இடத்தில் ஒரு தெய்வீக ஒளி பரவுகிறது. அது உன் வீட்டின் எல்லைகளைக் கடந்து அடுத்த வீடுகளுக்கும் செல்லும். உன் எதிரிகளின் நிலை. இந்நேரத்தில் உன் எதிரிகள் அமைதியாக உள்ளனர். அவர்கள் திட்டங்கள் முற்றிலும் சிதைந்து போனதால் அவர்களுக்குள் ஒருமைப்பாடு இல்லை. அவர்கள் உன் பெயரை பேசும்போது பயத்துடன் பேசுகிறார்கள். அவர்கள் அறிந்துவிட்டார்கள், உன்னைத் தாக்குவது பரலோகம் எதிர்கொள்வதற்கு சமம். நான் உனக்குச் சொல்கிறேன், பார், நான் உன்னை எப்படி பாதுகாத்தேன். உன் எதிரிகள் விழுந்துவிட்டார்கள். அவர்கள் திட்டங்கள் இனி உயிர்ப்படமாட்டாது. நீ இனி அவர்களை அஞ்ச வேண்டியதில்லை. நான் உன் சுவராக இருக்கிறேன். எதிர்கால வாக்குறுதி. என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் இந்த அத்தியாயம் உன்னை உயர்ந்த நிலைக்கு அழைத்துச் செல்லும். நீ மற்றும் உன் மகள் இணைந்து பலருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். உன் வீட்டிலிருந்து வெளிப்படும் சாட்சி இன்னும் பல குடும்பங்களை இருளிலிருந்து மீட்கும். நான் உன்னிடம் வாக்குறுதி செய்கிறேன், உன் வீட்டில் இனி இருளின் ஆட்சி இருக்காது. உன் மகள் சத்தியத்தில் நிலைத்து நிற்பாள். உன் சாட்சி தலைமுறைகள் தாண்டியும் பேசப்படும். என் அன்புக் குழந்தையே, இது வெறும் முடிவு அல்ல, இது ஒரு புதிய தொடக்கம். உன் மகள் திரும்பி வந்தது உன் குடும்பத்தின் மீது நான் வைத்திருக்கும் நிலையான ஆசீர்வாதத்தின் முதல் வெளிப்பாடு மட்டுமே. இனி உன் நாட்கள் நன்றியாலும் அமைதியாலும் வெற்றியாலும் நிரம்பியிருக்கும். சரியென் பிள்ளையே, இப்போது உன் மகள் திரும்பி வந்த பின் அவள் பரலோகத்தின் சாட்சியாக எழுந்து பிறரின் வாழ்க்கையிலும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அடுத்த கட்டத்தைச் சொல்லுகிறேன். இது உன் குடும்பத்தின் ஆசீர்வாதம் இப்போது உள்வட்டத்திலிருந்து வெளிப்புறம் பரவத் தொடங்கும் தருணம். என் அன்புக் குழந்தையே, அந்த நாளில் உன் மகள் ஜெபத்தில் விழுந்து எழுந்து வந்தபின் அவளின் கண்களில் ஒரு புதிய ஒளி தெரிந்தது. அது முன்பு காணாத உறுதியின் ஒளி. அவள் உன்னிடம் சொன்னாள், அம்மா, அப்பா, நான் மட்டும் காப்பாற்றப்பட்டதற்கு அல்ல, இன்னும் பலர் அந்த இருளில் சிக்கியிருக்கிறார்கள். நான் அமைதியாக இருக்க முடியாது. நான் பரலோகத்தில் கண்ட உண்மையை அவர்களுக்கும் சொல்ல வேண்டும். அந்த வார்த்தைகள் உன் இதயத்தை ஆழமாகத் தொட்டன. நீ அவளை ஆசீர்வதித்து சொன்னாய், போ மகளே, நீ சொல்வது உன் வார்த்தைகள் அல்ல, அது ஆண்டவர் உன் வாயிலாகச் சொல்வது. உன் சாட்சி வாளைப் போல இருளை வெட்டும். முதல் சந்திப்பு. ஒரு மாலை உன் மகள் அருகிலுள்ள கிராமத்தில் ஒரு இளம்பெண்ணைச் சந்தித்தாள். அந்த இளம்பெண் முகத்தில் சோர்வும் கண்களில் அச்சமும் இருந்தது. அவளுடன் பேசும்போது உன் மகள் அறிந்தாள், அவள் தன் வீட்டை விட்டு வெளியேறப் போகிறாள். ஏனெனில் யாரோ இனிய வார்த்தைகளால் அவளை ஈர்த்துள்ளனர். உன் மகள் உடனே அவளிடம் தனது கதையை பகிர்ந்தாள். அவள் சொன்னாள், நானும் ஒரு காலத்தில் உன் நிலைமையில் இருந்தேன். அவர்கள் என்னைச் சூழ்ந்து இனிய வார்த்தைகள் பேசினார்கள். ஆனால் அவர்கள் நோக்கம் என்னை அழிப்பதே. நான் அந்த பாதையைத் தொடர்ந்திருந்தால் இன்று உயிரோடே இருக்கவே மாட்டேன். ஆண்டவர் என் குரலைக் கேட்டார். என் பெற்றோரின் ஜெபத்தையும் கேட்டார். இன்று நான் உயிரோடிருக்கிறேன், அமைதியோடிருக்கிறேன். அதற்குக் காரணம் அந்த இருளிலிருந்து வெளியே வந்ததுதான். அந்த இளம்பெண் அமைதியாகக் கேட்டுக் கொண்டிருந்தாள். அவளின் கண்களில் கண்ணீர் வழிந்தது. இறுதியில் அவள் சொன்னாள், நான் உன் சொற்களை புறக்கணிக்க மாட்டேன். இன்றிரவு நான் என் வீட்டிலேயே இருப்பேன். அந்த நாள் ஒருவரின் வாழ்க்கை அழிவிலிருந்து காக்கப்பட்டது. அது உன் மகளின் முதல் வெளிப்புற சாட்சி. சாட்சி பரவுகிறது. சில வாரங்கள் கழித்து உன் மகள் பல இடங்களில் அழைக்கப்படத் தொடங்கினாள். கிராமத்துப் பெண்கள், இளைஞர்கள் அவளிடம் வந்து பேசினர். சிலர் தங்கள் மனக்கஷ்டங்களையும் வஞ்சக அனுபவங்களையும் பகிர்ந்தனர். அவள் அவர்கள் அனைவருக்கும் ஒரே வார்த்தையைச் சொன்னாள். உண்மையான சுதந்திரம் ஆண்டவரிடமிருந்தே வரும். அவர் உன்னை அழைக்கிறார். நீ அவரை அழைத்தால் அவர் உன்னை விடுவிப்பார். பலர் ஜெபிக்கத் தொடங்கினர். சிலர் தங்கள் பழைய வாழ்க்கையிலிருந்து முழுமையாக விலகி புதிய பாதையில் நடந்தார்கள். உன் மகள் தனது சாட்சியை பகிர்ந்தது இருளின் பிடியிலிருந்து பலரை விடுவித்தது. உன் வீட்டின் மாற்றம். இந்நேரத்தில் உன் வீடு முன்பு இருந்ததை விட வேறுபட்டிருந்தது. அந்த இடத்தில் ஒருவித ஆன்மீக சக்தி நிரம்பியிருந்தது.
யார் வந்தாலும் அவர்கள் ஒரு அமைதியை உணர்ந்தனர். சிலர் உன்னிடம் சொன்னார்கள், உங்கள் வீட்டில் நுழைந்தவுடனே என் இதயத்தின் பாரம் குறைந்தது போலிருக்கிறது. அது வெறும் உணர்வு அல்ல, அது பரலோகம் உன் வீட்டின் மீது வைத்திருக்கும் ஆசீர்வாதத்தின் வெளிப்பாடு. உன் மகள் திரும்பி வந்த நாள் அந்த ஆசீர்வாதம் ஒரு புதிய அளவில் திறக்கப்பட்டது. எதிரியின் தோல்வி வெளிப்படுகிறது. உன் மகள் சாட்சி கொடுத்து வந்தபோது அவளை முன்பு வஞ்சித்தவர்கள் பரலோகத்தின் நீதியைச் சந்தித்தனர். அவர்கள் திட்டங்கள் முற்றிலும் வீணானது மட்டுமல்ல, அவர்கள் சொந்த வாழ்க்கையிலும் சிதைவுகள் ஏற்பட்டன. அவர்கள் ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டத் தொடங்கினர். முன்பு உன்னை குறைக்க நினைத்த வாய்கள் இப்போது தங்கள் தவறை ஒப்புக்கொள்ளத் தொடங்கின. நான் உனக்கு சொல்கிறேன், இது என் கருணையின் ஒரு பகுதி. உன் எதிரிகள் விழுந்ததைக் காண்பது உன் மனதில் அக்கிரமத்தின் மீது வெறுப்பை உறுதிப்படுத்தும். ஆனால் நினைவில் கொள், நீ பழிவாங்க வேண்டியதில்லை, நான் நீதியை நிறைவேற்றுவேன். அடுத்த பருவ வாக்குறுதி. என் பிள்ளையே, நான் உனக்கும் உன் மகளுக்கும் ஒரு புதிய பணியை அளிக்கிறேன். மீட்பின் சாட்சியை தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லும் பணி. உன் கதை வெறும் குடும்பக் கதை அல்ல, அது பரலோகம் பூமியில் செயல்படும் விதத்தின் சாட்சி. உன் மகள் விரைவில் இன்னும் தூர இடங்களுக்கு செல்லும். அங்கு அவள் அறியாத மக்களைச் சந்தித்து அவர்களின் இருளில் ஒளி புகட்டுவாள். நீ உன் வீட்டில் ஜெபக்காவல் நின்று அவள் செல்லும் பாதையை ஆசீர்வதிக்க வேண்டும். இந்தப் பணியில் நீங்கள் இருவரும் தனியாக இருப்பதில்லை. என் தூதர்கள் உங்களோடு பயணிப்பார்கள். அவர்கள் கதவுகளைத் திறப்பார்கள், பாதைகளைத் தயாரிப்பார்கள், எதிரியின் திட்டங்களை முன்பே முறிப்பார்கள். இறுதி உறுதி நான் உனக்கு சொல்கிறேன், உன் வீட்டின் சுவர் இனி வெறும் கற்களாலும் சுண்ணாம்பாலும் செய்யப்படவில்லை. அது ஜெபங்களாலும் விசுவாசத்தாலும் கட்டப்பட்டுள்ளது. உன் மகளின் குரல் இன்னும் பல பிள்ளைகளை இருளிலிருந்து மீட்கும். உன் குடும்பத்தின் பெயர் பரலோகத்தில் வெற்றியின் சாட்சி என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு குழந்தையே, இந்த பயணத்தின் முடிவு இல்லை. இது ஒரு தொடர் ஆசீர்வாதத்தின் தொடக்கம். உன் மகள் திரும்பி வந்தது உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய வெற்றியின் முதல் அத்தியாயம் மட்டுமே. இனி உன் சாட்சியும் உன் மகளின் சாட்சியும் இணைந்து ஒரு தலைமுறை முழுவதையும் தாக்கும்.